உணவோடு கலந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழ பாயாசம், கேரளா ஸ்டைலில் ஜாக் ஃப்ரூட் பாயாசம். அதற்கு தேவையான பொருட்கள்: பாதி மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கோம், குட்டி குட்டியாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்குறோம். தேவை தேவையான அளவு முந்திரி, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், வெல்லம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்குறோம். பலாப்பழத்தை பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். ஊற வச்ச ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சுருக்குறோம். துருவன தேங்காயை பாலை எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ தான் நம்ம பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வானொலியில் பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். இது குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க தேங்காயை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். பொன்னிறமாக வறுத்தா தான் நம்மளுக்கு நல்ல ருசியான பாயாசம் கிடைக்கும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி, கிஸ்மிஸ் பழம் நல்லா வறுக்கணும் பொன்னிறமாக. கிஸ்மிஸ் பழத்தை கூட பாருங்கள், நல்லா அந்த நெய்யை குடிச்சிட்டு நல்லா உப்பி வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பாயாசம் நல்லா கேரளா ஸ்டைலில் நல்லா ருசியாக கிடைக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சுன்னு பாருங்க, பார்த்தீங்களா? மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச பலாப்பழத்தை நல்லா அந்த நெய்யில் போட்டு நல்லா தண்ணி ஈரச்சத்து இல்லாமல் நல்லா வதக்கணும். பச்சை இல்லைன்னா நம்மளுக்கு பச்சை வாடை அடிக்கும். அதனால் பச்சை இல்லாமல் நல்லா கி கட்டிப்படாமையும் நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு வரையிலேயே இங்கிட்டு பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வெந்துச்சுல, அந்த சவ்வரிசியும் அதோடு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டிக்கிட்டே வரணும். கிண்டிக்கிட்டே வரையில் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் பாலை அதோடு சேர்க்குறோம். தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கிண்டணும். சிம்மில் கூட நீங்கள் வச்சுருக்கலாம், அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காயை நல்லா பொடி பண்ணியிருக்கோம், அதோடு சேர்க்குறோம். வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். வெல்லம் பத்தாததுக்கு கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிறோம். சுகர் சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே வர்றோம்.
நல்லா கட்டிப்படாமல் நல்லா கிண்டணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிண்டி வரையிலேயே நம்ம வறுத்து வச்சுக்கிட்ட ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் அதோடு சேர்த்து கிண்டி விட வேண்டியதான். நமக்கு நல்லா ருசியான இப்போ பாயாசம் கிடச்சிருச்சு. நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் கொதிக்க விட்டால் தான் அந்த பச்சை வடையெல்லாம் போய் நம்மளுக்கு நல்லா ருசியான பாயாசம் கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி பாய சிறு பிள்ளைகள் இருந்தால் பலாப்பழம் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பாயாசமாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா உடம்புக்கு நல்லா சத்தான உணவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.